எாருக்கும் வணக்கம் லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாருக்குமே தெரியும் இது வந்து ஒரு சென்சிட்டிவான பொலிட்டிக்கல் எனக்கு பர்சனலாக ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபிலிம் ஏன்னா ஒரே படத்தில் ரஜினி சார் ரேமான் சார் அண்ட் விக்ராந்த் இவங்க மூணு பேரோடு வந்து எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அண்ட் எஸ்பெஷலி ரஜினி சார் அவர் கூட ஒரு படத்தில் வந்து நடிக்கிறதே ஒரு கிஃப்ட்டு பட் அவரோட ஒரு ஹீரோவாக நடிக்கிறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ பேருக்கு கிடைக்கும் தெரியாது அந்த விதத்தில் ஐம் வெரி லக்கி அண்ட் ஐ எம் லுக்கிங் ஃபார்வர்டு டு த ரிலீஸ் படம் ரிலீஸ் ஆகும்போது கண்டிப்பாக பேசப்படும் சார் இந்த படம் ஏன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது படம் பார்க்கும்போது எல்லாருக்கும் புரியும் அண்ட் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து பண்ணுறதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் அண்டு அதுக்கு ஒரு தைரியம் வேணும் அண்ட் அதுக்கப்புறம் கிட்ட போய் கன்வின்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிறது அதுக்கு அடுத்த சேலஞ்ச் இது எல்லாமே அவங்க எடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க அண்டு எனக்கு தெரிஞ்சு அவங்களோட ஒர்க் கண்டிப்பாக இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பேசப்படும் ஒரு நல்ல படமாக இருக்கும் அண்ட் ஆடியோ ஏ புள்ள சாங் ரிலீஸ் ஆகிருக்கு அண்ட் ஒரு திருவிழா சாங் ரிலீஸ் ஆகிருக்கு இன்றைக்கி மொத்தம் ஆடியோ ரிலீஸ் ஆக போகுது ஸோ ஐம் வெரி லக்கி அண்ட் ஹாப்பி டு பி ஹேர் எல்லோரும் படம் பாருங்கள் கண்டிப்பாக எல்லாருக்கும் படம் பிடிக்கும் அண்ட் ட்ரெய்லர் கூடி சீக்கிரம் ரிலீஸ் ஆகும் போது இது ஒரு நல்ல மெசேஜாக இருக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கரண்ட் இந்தியாவில் நடக்கிற விஷயங்கள் சார்ந்த ஒரு படம் எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக ரீச் ஆகும் தேங்க்யூ இல்லை நான் ரொம்ப டீட்டெயில் சொல்ல முடியாது படத்தில் அதான் சொன்னேன் நான் கரண்ட் சோஷியல் அண்ட் பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் ஆஃப் த கண்ட்ரியை வந்து பேசப்படுற ஒரு படமா இருக்கும் அண்ட் இதில் வந்து கிரிக்கெட் இருக்கு பட் கிரிக்கெட் மட்டும்தான் இருக்குன்னு நினைக்காதீங்க கிரிக்கெட் ஒரு ஒரு டூலாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம் அண்டு இது இது ஒரு ஒரு விஷயத்த யோசிக்க வைக்கும் ஒரு விஷயத்த புரிய வைக்கும் அதனால நிறைய சொல்ல முடியாது பட் அது ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ்க்கு ஒரு ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி தேவைப்படும் அப்போது அது ரீச் ஆகும் அந்த விதத்தில் எங்களுக்கு தலைவருக்கு ஓட பெட்டரான ஒரு ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி எச்சு இந்தியாவில் யாருமே இல்லை அந்த விதத்தில் வெரி லக்கி டு ஹாவ் காட் தலைவர் ஃபார் லால் சலாம் அவர் ஒத்துக்கதே ஒரு ஒத்துக்குனதே ஒரு பெரிய விஷயம் அண்ட் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பார்த்து அதை அப்ரிஷியேட் பண்ணுவீங்க இல்ல அதான் கிரிக்கெட் தான் என் லைஃப் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆடி இருக்கேன் கிரிக்கெட்னால நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு ஜீவா என்னால் வந்து ஒரு வினிலா கபடி குழு படத்துல வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக தான் பண்ணதுக்கு காரணமே நான் ஒரு கிரிக்கெட்டருங்கிறது தான் அதுக்கப்புறம் சிசிஎல்ல நிறைய விளையாடணும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம் ஸோ நிறைய கொடுத்துருக்கு கிரிக்கெட் எனக்கு ஸோ என் லைஃப்ல ரஜினி சரோட நான் நடிப்பேன் அப்படிங்கிறது நான் நினச்சி கூட பார்க்கல ஒரு ஹீரோவாக நடிப்பேன் அப்படிங்கிறது எனக்கு கனவுல கூட வரல அது உண்மையாகவே ஃபர்ஸ்ட் டைம் கம்மிட் ஆகும்போது எனக்கு ஒரு நிமிஷம் புரியல என்ன ரஜினி சார் இவ்வளோ நேரம் நம்ம படத்துல பண்ண போறாரா அப்படிங்கிறது எனக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டு அண்ட் நான் பெரிய தலைவர் ஃபேன் அண்ட் அதே படத்துல கிரிக்கெட்டும் இருக்கிறதுங்கிறது எனக்கு எப்படி சொல்கிறது உங்களுக்கு லைஃபே வந்து ஒரு கம்ப்ளீட் சர்க்கிள் வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது அண்ட் அகைன் நான் திருப்பி விக்ராந்த் பேர் எடுக்கிறேன் ஏன்னா விக்ராந்த் நானும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய வாட்டி வந்து படம் ஒன்றா நடிக்கணும்னு ஆசைப்படுவோம் இந்த மாதிரி ஒரு படத்தில் எங்களுக்கு கிடைக்குங்கிறத நாங்கள் நினச்சி பார்க்கல அண்ட் அகைன் ரேமான் சார் அதுக்கப்புறம் கபில் தேவ் சார் ஸோ கபில் தேவ் சரோட மீட் பண்ணும்போது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது பாம்பேல ஷூட் இருந்தது அங்கே தான் மீட் பண்ணோம் அண்ட் ஒரு பெரிய லெஜண்ட் அவர் இதுக்கு முன்னாடி எந்த படத்துலையும் பெருசாக பண்ணதில்லை அண்ட் இந்த படத்தில் பண்ணியிருக்கிறாரு ஒத்துக்கிட்டாரு ரஜினி சருக்காக ஒத்துக்கிட்டாரு அண்ட் அதை நீங்கள் பார்க்கும்போது ஸ்க்ரீனில் அதை ஜஸ்டிஃபை பண்ணுவோம் ஏன் அப்படிங்கிறது ஸோ கதையில் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது என்னால் கதை பற்றி பேச முடியாது இப்போது அண்ட் கண்டிப்பாக இந்த படம் வரும்போது இந்த படம் தானாக பேசும் ஓகே தேங்க்யூ தேங்க் யூ